P M C நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பெயர் தாக்ஷாயினி. நான் வந்து கடந்த பதினைந்து வருடங்களாக இந்த ஆனாபானசதி தியானம் செஞ்சுட்டு வரேன். ஸோ இன்னைக்கு உங்கள் கூட என்னுடைய ப்ரெக்னென்சி எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ண வந்திருக்கேன். ஸோ பல வருஷமாக தியான சாதனை செஞ்சுட்டு வரேன். இந்த ப்ரெக்னென்சி பீரியடை வந்து எனக்கு வந்த முதல் அனுபவம் என்ன அப்படின்னா வந்து தேர்ட் மந்த் ஆர் அந்த டைமில் வந்து ரொம்ப மொபைல் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அதுதான் வந்து என்னுடைய முதல் அனுபவம். அதாவது என்னுடைய குழந்தைகிட்ட இருந்து எனக்கு வந்த ஒரு மெசேஜாக இருக்கலாம். ஸோ அந்த அனுபவத்தை உங்களுக்கு நான் இன்றைக்கி ஷேர் பண்ணுறேன். என்ன அப்படின்னா வந்து அந்த ஃபோன் யூஸ் பண்ணுற அந்த வைப்ரேஷன்ஸ் வந்து எனக்கு செட் ஆக மாட்டேங்குது. ஸோ ஃபோன் யூஸ் பண்ணுறத கம்மி பண்ணுங்க அப்படின்றது தான் வந்து குழந்தைகிட்ட நான் கேட்ட ஃபஸ்ட் மெசேஜ். ஸோ அன்னையிலேருந்து ஃபோன் வந்து ரெடியூஸ் பண்ண ரெடியூஸ் பண்ணிட்டேன் ஃபோன் யூஸ் பண்ணுறத. இப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் ராத்திரி ஃபோன் பேசிட்டு தூக்கல் தூக்கத்தில் ஃபோனை கட் பண்ணிவிட்டு அப்படியே மேலே வச்சுட்டு தூங்கிட்டேன். ஸோ அந்த டைமில் ரொம்ப டீப் ஸ்லீப் போன பிறகு கூட என் எனக்கு அவங்களுடைய குரல் கேட்குது, அம்மா ஃபோனை எடுங்க அப்படின்னு. அலறி அடித்து பார்த்தா வந்து ஃபோன் என் கையில் இருக்குது. அந்த அந்த கை வந்து என் மேலே வச்சுட்டு அப்படியே தூங்கிட்டேன். ஸோ அவங்களுக்கு செட் ஆகாத சில விஷயங்கள் அவங்க பண்ணக்கூடாது அப்படின்றத அவங்க ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அது நம்ம பண்ணக்கூடாது அப்படின்றத நான் அன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதுதான் வந்து அவங்கக்கிட்ட நான் வாங்கின ஃபர்ஸ்ட் மெசேஜ். ஸோ இப்படியெல்லாம் கூட மெசேஜ் கொடுப்பாங்க அப்படின்றத வந்து எனக்கே அப்போ தான் தெரியும். ஸோ நிறைய டைம் வந்து எப்போ வந்து மைண்டு வந்து எம்டி ஸ்டேட்டில் நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியுதோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய மெசேஜஸ் எல்லாமே வந்து நம்ம ரிசீவ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ ஏதாவது ஒரு கன்ஃபியூஷன் இல்லை ஒரு கவலை இல்லை ஒரு சோகம் அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டில் வந்து நம்ம எப்போ இருக்கோமோ அவங்க கூட இருக்கிற கனெக்ஷன் வந்து நம்மளுக்கு தெரியாது. அவங்க பேசினாலுமே வந்து அதை ரியலைஸ் பண்ணுற ஸ்டேட்டில் நம்ம இருக்க மாட்டோம். ஸோ என்னுடைய இந்த ப்ரெக்னென்சி பீரியடில் நான் வந்து அப்படி என்னென்னலாம் கனெக்ட் ஆனேன் அப்படின்றத வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ அந்த அந்த த்ரூ அவுட் the pregnancy வந்து அவங்கக்கிட்ட நான் பேசிகிட்டே இருந்தேன். ஸோ எந்த ஒரு ருசியான உணவு சாப்பிட்டாலோ இல்லை ருசியான ஜூஸ் ஏதாவது குடித்தாலோ ஒவ்வொரு விஷயம் செஞ்ச பிறகும் ஒவ்வொரு சிப் ஒவ்வொரு ஒவ்வொரு வாய் சாப்பிட்ட பிறகும் வந்து நான் அவங்கக்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன். இது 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 லைக் இது இந்த ஃபுட்டு, இது இப்படி இருக்கும், உனக்கு எப்படி இருக்குது, அந்த மாதிரி தொடர்ந்து வந்து நான் அவங்க கூட கம்யூனிகேட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஸோ அந்த டைமில் வந்து அவங்களுடைய ரெஸ்பான்ஸ் எனக்கு தெரியலை. பட் அவங்களுக்கு ஏதாவது தேவை அப்படின்னும் பொழுது அவங்க அதை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நிறைய புக்ஸும் படிக்க ஆரம்பித்தேன். ஸோ அந்த டைமில் நான் படித்த ஒரு ஒரு என்னுடைய ஃபேவரட் புக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சீதாயனம், சீதாயனம் பை தீனா மரியம் அவர்கள். ஸோ அந்த கொரோனா பீரியடில் அந்த புக் படிக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருந்தது. ராமாயணம் அப்படின்றது வந்து என்னுடைய மனதளவில் வந்து எனக்கு அது பிடிக்காது. ஸோ மகாபாரதம், பகவத்கீதை அது மேலே ஒரு ஒரு பக்தியோ இல்லை வந்து ஒரு அதில் இருக்கிற அந்த இம்பார்ட்டன்ஸ் வந்து நான் இதுக்கு கொடுக்கல. ஏன் அப்படின்னா வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச ராமாயணம், நம்மளுக்கு சொல்லி கொடுத்த ராமாயணம் எப்படி இருந்தது அப்படின்னா வந்து ராமர் சீதையை வந்து காட்டில் விட்டுட்டாரு, சந்தேக பார்வையோட பார்த்து, அதாவது அடுத்தவங்க சொன்ன அந்த பழி சொல்ல ஏற்று சீதாவை வந்து காட்டில் விட்டுட்டாங்க அந்த மாதிரியும். ஸோ ஏதோ ஒரு விஷயம் வந்து எனக்கு ராமாயணம் அப்படின்றது பிடிக்காம இருந்தது. ஆனால் வந்து எப்போ வந்து பத்ரி சார் வந்து இந்த சீதாயணம் அப்படின்ற புக்கை வந்து எல்லாரும் படிக்கணும் அப்படின்னு சொன்னாங்களோ, சரி நம்மளும் படிக்கலாம் அப்படின்னு தொடங்கிய அந்த சீதாயணம் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஸோ எல்லாரும் அந்த புக்கை படிக்கணும் அப்படின்றத வந்து நான் இங்கே தெரியப்படுத்திக்கிறேன். ஸோ அந்த புக்கை வந்து நான் படிக்கும் பொழுது குழந்தை வந்து அவ்வளவு சந்தோஷமாக ஃபீல் பண்ணதை நான் ஃபீல் பண்ணேன். ஸோ அந்த புக்கு எனக்கும் சந்தோஷமாக இருந்தது, குழந்தையும் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஒரு spiritual books, spiritual videos, audios அதெல்லாம் கேட்குறோமோ baby will feel so happy. So அனாவசியமான பேச்சுக்கள், அனாவசியமாக இந்த பேய் படம் பார்க்குறது, இல்லை வந்து இந்த ஜுராசிக் வேர்ல்டு அந்த மாதிரி பயங்கரமான படங்கள் பார்க்குறது வந்து பேபியை அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண வைக்கும். ஸோ நீங்கள் பயப்படும் பொழுது, உங்கள் நீங்கள் ஜர்க் ஆகும் பொழுது அந்த பயம் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து வயத்தில் இருக்கும் பொழுதே அவங்களுக்கு நீங்கள் சொல்லிடுறீங்க. ஸோ அந்த பயம் அப்படின்ற ஒரு எமோஷன் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிரும். இப்படி அப்போ பய பயம் அப்படின்றது யூஸ்வலாக குழந்தைங்களுக்கு தெரியாது, நம்ம தான் அதை சொல்லி கொடுக்குறோம். பயங்கரமான சில காட்சிகள், வார்த்தைகள் அதெல்லாம் யூஸ் பண்ணும்பொழுது அவங்களுக்கு பயம். ஸோ நீங்கள் பயப்படுற ஒவ்வொரு விஷயமும் வந்து பேபியையும் அஃபெக்ட் பண்ணும் கண்டிப்பாக. ஸோ அந்த மாதிரி ஒரு படங்கள் இல்லை அந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் எவ்வளோக்கு எவ்வளோ காமா சரின்னா வந்து நீங்கள் மியூசிக் கேட்குறது, இல்லை வந்து இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ் கேட்குறது, இல்லை இன்னும் ப்ரெக்னென்சியை வந்து இந்த இந்த பீரியடை எப்படி இன்னும் நம்ம ரொம்ப சூப்பராக எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி நிறைய புக்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி புக்ஸ் படிக்கிறதோ இல்லை அடுத்தவங்களுடைய அனுபவங்கள் கேட்குறதோ இந்த மாதிரி நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ பேபியும் வந்து ரொம்ப ஹாப்பி அண்ட் பீஸ்ஃபுல் ஸ்டேட்டில் வளர ஆரம்பிக்கும் ஸ்டொமக்கில். ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது அவங்க வந்து எனக்கு மெசேஜ் கொடுக்குறாங்க. ஏன்னா என்னுடைய சந்தோஷம், அதாவது அந்த சீதாயணம் படிக்கும் பொழுது நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டேன் அப்படின்றத வந்து வெளியில இருக்கிறவங்களுக்கு விட வயிற்றுக்குள்ள இருக்கிற குழந்தைக்கு தெரியும் நான் எவ்வளோ சந்தோஷப்பட்டேன் அப்படின்றது. ஸோ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, உன் உன்னுடைய சந்தோஷத்தை நான் உணர்ந்தேன். நீ அந்த புக்கு படிக்கும் பொழுது எவ்வளோ சந்தோஷப்பட்ட. அதாவது அந்த புக்கு படிக்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய கண்ணோட்டம் எப்படி இருந்தது, ராமாயணத்தை பற்றி ஒரு பேட் ஒப்பீனியன்ல இருந்தேன். ஆனால் இந்த புக்கு படித்த பிறகு உன்னுடைய சந்தோஷத்தை நான் உணர்ந்தேன். ஸோ இந்த சந்தோஷத்தை நீ படித்த இந்த புக்கில் எல்லாருக்கும் ஷேர் பண்ணு. நீ உனக்கு கிடைச்ச அந்த ஞானத்தை எல்லாருக்கூடையும் நீ ஷேர் பண்ணும் பொழுது அவங்களும் சந்தோஷப்படுவாங்க, அவங்களுக்கும் ராமாயணத்தை பற்றி ஒரு அபிப்பிராயம் அப்படின்றது இருக்கும்ல. ஸோ அதுவும் உடையும். இந்த ஒரு சத்தியத்தை நீ எல்லாருக்கும் ஷேர் பண்ணு அப்படின்றத வந்து அவங்க மெசேஜாக எனக்கு கொடுத்தாங்க. ஸோ அந்த டைமில் அந்த அந்த ஃபிஃப்த் மந்த் டைமில் வந்து ஒரு டுவெண்ட்டி ஒன் டே செஷன் ஜூமில் வந்து இந்த சீதாயனம் புக்கை பற்றி நான் தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ அந்த இருபத்தி ஒரு நாட்களும் வந்து அவ்வளவு அந்த அந்த வைப்ரேஷன் வந்து நான் ஃபீல் பண்ணேன், ஹையாக இருந்தது. ஏன்னா வந்து வேற எதை பற்றினும் என்னுடைய சிந்தனைகள் இல்லை. புக்கு படிப்பேன், அதை டை அதை வந்து கம்ப்ளீட்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவேன், அதை எப்படி எல்லாருக்கும் சொல்லணும், இதை பற்றி மட்டும்தான் வந்து அந்த டுவெண்ட்டி ஒன் டேஸும் வந்து என்னுடைய மனசில் ஓடிட்டு இருந்த ஒரே விஷயம். ஸோ அதை பற்றி நோட்ஸ் எடுக்கிறது, பாயிண்ட்ஸ் மார்க் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது அனவசியமற்ற சிந்தனைகள் மீ மீதோ இல்லை வார்த்தைகள் மீதோ என்னுடைய என்னுடைய தாட்ஸ் போகலை. ஸோ இந்த ஒரு வைப்குள்ளேயே இருக்கிறப்போ நான் படித்த நான் புக்கு படிக்கும் பொழுது எனக்கு ஒரு மாதிரியாக புரிஞ்சுது. ஆனால் மறுபடியும் படித்து அதை இன்னொருத்தவங்களுக்கு எல்லாருக்கூடையும் பகிர்றப்போ இன்னும் இன்னும் அதிகமாக வந்து எனக்கு அதோட புரி புரிய ஆரம்பிச்சது. அந்த கனெக்ஷன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. ஸோ இந்த மாதிரி அவங்க என்ன வேணும் அப்படின்றத வந்து என்ன சொல்லும் பொழுது அதை கேட்டு நம்ம செய்யும் பொழுது வந்து அந்த பாண்ட் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அந்த பாண்டுன்றது வந்து அவங்க வயிற்றுக்குள்ளே இருக்கிறப்பவே நம்ம கனெக்ட் ஆகுறோம் அப்படின்னா வந்து அவங்க வெளியே வந்ததுக்கு அப்புறமும் வந்து அந்த தாய்க்கும் சேய்க்கும் இருக்கிற அந்த பாண்ட் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஏன்னா வயிற்றுக்குள்ளே இருக்கிற பொழுது தாய் சொல்கிறது மட்டும்தான் வந்து அந்த குழந்தைக்கு ரொம்ப கனெக்டடாக கேட்கும். ஆனால் வெளியே வந்து சொசைட்டியை ஃபேஸ் பண்ணும்போது நாலு பேர் நாலு விதமாக சொல்லுவாங்க, தாய் வேற மாதிரி சொல்லுவாங்க. அந்த குழந்தை கூட நம்ம எப்போ அந்த பாண்டு ஸ்ட்ராங் ஆகுதோ வேற எத்தனை பேர் என்ன சொன்னாலும் வந்து அந்த குழந்தை தாயோட வார்த்தைக்கு தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும். ஸோ இப்போ எனக்கு வந்து மூணு வயசுல ஒரு குழந்தை இருக்காங்க. நிறைய பேர் நிறைய விதமாக வெளியில சொன்னாலுமே வந்து நான் சொல்ற வார்த்தை தான் வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு ச ஒரு இதுதான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி அவங்க மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆயிருக்கும். அவங்க சொல்றதும் நான் சொல்றதும் அதேவா இருந்தாலுமே வந்து அவங்க சொன்னா அவங்க கேட்க மாட்டாங்க. நான் என்ன சொல்றேனோ அதுக்கு தான் வந்து அவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. எது சரி எது தப்பு அப்படின்ற விஷயத்த வந்து என்கிட்ட தான் வந்து அவங்க நான் என்ன சொல்கிறேனோ அதுதான் அவங்களுக்கு வேத வாக்கு. அந்த மாதிரி ஒரு பாண்ட் வந்து நாங்கள் வயிற்றுக்குள்ளே இருக்கும் பொழுதே நாங்கள் க்ரியேட் பண்ணிக்கிட்டோம். நிறைய பேர் நான் என் கூடவே வந்து நிறைய பேர் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ப்ரெக்னென்சி டைமில் இருந்தாங்க. பட் ஸ்டில் அவங்க அந்த பாண்ட் க்ரியேட் பண்ணதா பண்ணாததால் வெளியே வந்து குழந்தைகள் வந்து இப்போ எப்படி இருக்காங்க அப்படின்னா வந்து நான் என்ன சொன்னாலும் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, அடங்க மாட்டேங்கிறாங்க, அவ்வளோ வாலுத்தனம் பண்ணுறாங்க, யார் என்ன சொன்னாலும் கேட்டுடுறாங்க. ஸோ அந்த பாண்ட் அவங்க எப்போ க்ரியேட் பண்ணலையோ அந்த கனெக்ஷன் அவங்க வெளியே வந்து அது இருக்காது. நான் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். And at the same time நான் எல்லாரையும் பார்த்துருக்கேன். என்னுடைய ரிலேஷன்ஸ்லையும் கன்சீவாக இருந்தாங்க, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்லேயும் கன்சீவாக இருக்காங்க. குழந்தைகள் பிறந்ததுக்கு அப்புறம் அந்த பாண்டால் இப்போ நாங்கள் நாங்கள் வந்து ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி இருப்போம், நானும் என்னுடைய குழந்தைகளும். நான் வேணாம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னால் அது அவங்களுக்கும் வேணாம். அந்த மாதிரி ஒரு நான் வந்து அவங்கள கண்ட்ரோல் பண்ணலை, ஆனால் வந்து தாய் சொன்ன வார்த்தைக்கு அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க தெரியுது. ஏன்னா த்ரூ அவுட் the pregnancy அவங்க என்ன சொன்னாங்களோ அதை பேஸ் பண்ணி நான் என்னுடைய அந்த அந்த லைஃப் ஸ்டைலை அம கோ த்ரூ பண்ணேன். ஸோ தண்ணி இப்படி குடிக்காதீங்க, இந்த புக்கை படிங்க, ஃபோன் யூஸ் பண்ணாதீங்க, இதெல்லாம் அவங்க சொன்ன அந்த வார்த்தைகளுக்கு நான் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தனோ வெளியில் வந்த பிறகு என்னுடைய வார்த்தைகளுக்கும் அவங்க ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து அந்த பீரியடில் நம்ம எப்படி க்ரியேட் பண்ணுறோமோ வெளியே வந்ததுக்கப்புறம் அப்படி தான் வந்து குழந்தைகள் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா வந்து டெலிவரி டைம். ஸோ வந்து நான் நிறைய பேர் சொல்லி கேட்டிருக்கேன், லைக் பெயின்ஸ் ஸ்டார்ட் ஆன பிறகு ஒரு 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 நாள் ஃபுல்லாக twenty four hours forty eight hours நான் ஹாஸ்பிட்டல்லையே இருந்திருக்கேன் பாப்பா பிறக்கிறதுக்கு முன்னாடி அப்படின்லாம் வந்து நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ பெயின்ஸ் அண்டர்கோ பண்ணணும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த ஃபார்வர்ட் மெசேஜஸ்லாம் வரும்ல, குழந்தை பெ பெற்றுக்கிறது அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு ஒரு முக்கிய முக்கியமான இல்லை ஒரு கஷ்டமான விஷயம். இருபது எலும்பு உடஞ்சா எவ்வளோ வலி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும் வலி. ஸோ தாய்க்கு அவ்வளோ நன்றி அப்படிலாம் வந்து நிறைய ஃபார்வர்ட் மெசேஜஸ்லாம் படிச்சிருப்போம் இல்லையா. ஸோ அந்த மைண்ட் செட்டில் வந்து எனக்கு கொஞ்சம் டென்ஷனாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி வந்து இருக்குமா, இவ்வளோ நேரம் வந்து வலியை வந்து தாங்கிட்டு இருக்கணுமா, because normal delivery தான் ஆகும் ஆகணும் அப்படின்றத வந்து நான் இங்கே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். So no more second thought. ஏன்னா வந்து நார்மல் டெலிவரி ஆகும் பொழுது தான் வந்து குழந்தை ஆட்டோமேட்டிக்காக நம்ம welcome பண்ணுறோம் பூமிக்கு. எப்போ சிசேரியன் அப்படின்றது அந்த தாட் அந்த அந்த தாட் நம்ம போகுதோ குழந்தை இன்னும் ரெடியாக ரெடியே ஆகலை ஏர்த்துக்கு வர்றதுக்கு, அதாவது இந்த பூமிக்கு வர்றதுக்கு இன்னும் ரெடி ஆகாத குழந்தைய நம்ம ஃபோர்ஸ்ஃபுல்லாக இழுக்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து நான் ஒரு புத்தகத்தில் படிச்சிருக்கேன். ஸோ என்னுடைய மைண்ட் செட்டை வந்து ஒன் பர்சன் கூட சிசேரியன் அப்படின்ற ஒரு ஒரு அந்த பக்கம் வைக்காம என்னுடைய முழு கவனம் முழு எண்ணங்கள் எல்லாமே வந்து நார்மல் டெலிவரி ஆகும் ஆகணும் அப்படின்றத மேலே தான் இருந்தது. ஸோ அந்த நார்மல் டெலிவரியே வந்து எல்லாரும் சொல்லி கேட்கும் பொழுது இந்த மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் ஹார்ஸ் எனக்கு பெயின் இருந்தது, ஃபார்ட்டி எயிட் ஹார்ஸ் நான் ஹாஸ்பிட்டல்லே பெயினோடு இருந்தேன் அப்படின்றத வந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு, அக்கா எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது அவங்களுடைய அனுபவங்களை அவங்க சொன்னாங்க. ஸோ ஒரு இடத்துல வந்து எனக்கு ஒரு ஒரு தாட் வந்தது, லைக் எனக்கு நர்வஸாக இருக்குது, டெலிவரி ப்ராசஸை நான் கோ த்ரூ பண்ணுவேனா இல்லையா அப்படின்னு எனக்கு தெரியலை அப்படின்ற ஒரு சிந்தனையில் இருக்கும் பொழுது அவங்க சொல்கிறாங்க, அம்மா நான் இருக்கேன், கவலைப்படாதீங்க. ஸோ அந்த ஒரு வார்த்தை வந்து அந்த ஒரு பேனிக் என் என் நான் பேனிக் ஆனதுலேருந்து என்னை வெளியே கொண்டு வந்துச்சு. ஸோ நான் இருக்கேன் உங்களுக்கு, நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற அவங்க வார்த்தை வந்து எனக்கு அவ்வளோ கம்ஃபர்ட் கொடுத்தது. ஸோ ஆமாம் இல்லை, நம்ம ஏன் அடுத்தவங்களுடைய எக்ஸ்பீரியன்சஸ், அடுத்தவங்களோட அது அவங்களோடது, அவங்க யாருமே மெடிடேட்டர்ஸ் கிடையாது. ஸோ நீ ஒரு மெடிடேட்டர், நீ ஒரு தியானி, நீ ஒரு ஞானி. உங்களுடைய பேபியோட நீங்கள் எப்போ கனெக்ட் ஆக ஆரம்பிக்கிறீங்களோ மேக்ஸிமம் வந்து எல்லாமே நல்லபடியாக நார்மலாக முடியும். ஸோ இப் இப்படி இருக்கும் பொழுது அந்த ஒரு வார்த்தை அவங்க சொன்னது வந்து எனக்கு ரொம்ப கம்ஃபர்ட் கொடுத்தது. ஸோ அவங்க அவங்களுடைய அந்த வார்த்தை கேட்டதும் வந்து மீதி செகண்ட் தாட் எல்லாமே நான் கட் பண்ணிட்டேன். ஸோ நல்லபடியாக முடியும், எனக்கு பேபியோட சப்போர்ட் இருக்குது, பேபியோட ஹெல்ப் இருக்குது எனக்கு அப்படின்னு மீதி யார் என்ன சொன்னாலும் அதை நான் கண்டுக்கல. ஸோ இப்படி இருக்கும் பொழுது நைன்த் மந்த் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ நைன் மந்த்ஸும் கம்ப்ளீட் ஆகி டென்த் மந்த்து இன்னொரு டூ டேஸில் ஸ்டார்ட் பண்ண போகுது. அப்படி இருக்கும் பொழுது வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள் எல்லாருமே ஈகராக பேபிக்கு வெயிட் பண்ணிவிட்டு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நான் உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், உங்களை welcome பண்ண அம்மா காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நான் சொல்லிகிட்டே இருக்கேன். ஸோ அடுத்த நாள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் வந்து விநாயக சதுர்த்தி அன்னைக்கு நான் வந்து முன்னாடி நாள் வந்து பேபி கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், லைக் நாளைக்கு இந்த மாதிரி பிள்ளையார் சதுர்த்தி, நான் நிறைய வந்து இனிப்பெல்லாம் வந்து வீட்டில் செய்வாங்க, நான் வந்து ஒன்று ஒன்றும் டேஸ்ட் பண்ணுறேன், உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு வந்து நான் பேபி கிட்ட அன்னை முந்தா நாள் நைட்டு சொல்லிட்டு தூங்குறேன். மார்னிங் செவன் ஓ கிளாக்கு நான் டீப் ஸ்லீப்பில் தான் இருக்கேன். பட் எனக்குள்ள ஒரு அன்கம்ஃபர்டபுள் ஃபீல் வந்து எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு. அந்த ஃபீல் எப்படி இருந்தது அப்படின்னா வந்து ஒரு ரொம்ப மைன்யூட், ரொம்ப பாயிண்ட் ஒன் பர்சன்ட் தான் வந்து அந்த அன்கம்ஃபர்டபுள் ஃபீல் இருந்தது. லைக் பெயின்ஸ் வர இன்னும் நிறைய டைம் இருக்குது, அதுக்கு அதோடைய ஸ்டார்டிங் ஸ்டேஜ் சொல்லலாம். பெயின் இல்லை, பட் ஒரு அன்கம்ஃபர்டபுள் ஃபீல், என்னடா இது அப்படின்னு நான் எழுந்திருச்சு வீடு ஃபுல்லாக சுற்றிட்டு இருந்தேன். மறுபடியும் மறுபடியும் அந்த அன்கம்ஃபர்டபுள் ஃபீல் ஏதோ வந்துட்டே இருக்குது. ஸோ வந்து நான் என்ன பண்ணேன், மார்னிங் செவன் ஓ கிளாக் மெடிடேஷனில் உட்காந்தேன். மெடிடேஷனில் உட்காந்து என்ன ஆச்சு, ஏன்னா வந்து சைலண்ட்டாக இருக்கும் பொழுது மட்டும்தான் வந்து என்ன நடக்குது அப்படின்றது நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த ஒரு சைலண்ட் ஸ்டேட் வந்து எனக்கு Meditation தான் தர முடியும் அப்படின்றதால மெடிடேஷனுக்கு போய் உட்காந்து ஜஸ்ட் க்ளோஸ் பண்ணேன். என்னால் என்னால் ஒரு ஒரு விஷனை பார்க்க முடியுது. லைக் என்னுடைய வயிற்றுக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்றத வந்து என்னால் பார்க்க முடியுது. ஸோ பேபியோட டூ ஃபீட்டை வச்சுட்டு அவங்க புஷ் பண்ணுறதை நான் ஃபீல் பண்ணேன். ஸோ தலை இந்த பக்கம் இருக்குது, கால் இந்த பக்கம் இருக்குது. அவங்க புஷ் பண்ணி தலை வந்து ஃபோர்ஸ் பண்ணுறத என்னால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ உடனே வந்து நான் எழுந்திரிச்சு எனக்கு புரிஞ்சிடுச்சு, லைக் பேபி வர ரெடியாக இருக்காங்க. எனக்கு இன்னும் பெயின்ஸ் வரல. பெயின்ஸ் வந்தால் தான் வந்து நம்மளுக்கு தெரியும் யூஸ்வலாக, ஓகே ஏதோ பெயின் வருது, ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், லைக் டெலிவரி ஆக போகுது அந்த மாதிரி. ஸோ எனக்கு எந்த பெயின்ஸும் வரல. ஜஸ்ட் ஒரு ஒரு சின்ன மைல்டு அன்கம்ஃபர்டபுள் ஃபீல் ஏதோ இருக்குது, ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்றத வந்து நான் ஃபீல் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ ஒரு மெடிடேட்டராக இல்லை அப்படின்னா வந்து கண்டிப்பாக அந்த டைமில் வந்து தெரிஞ்சிருக்காது. ஸோ ஒரு அந்த Meditation, அந்த கனெக்ஷன், அந்த பாண்ட் இருக்கிறச்சே எனக்கு பேபி மெசேஜ் கொடுக்குறாங்க, லைக் அம்மா நான் ரெடியாக நான் ரெடியாக இருக்கேன் வெளியே வர்றதுக்கு அப்படின்னு. ஸோ உடனே மெடிடேஷன்லேருந்து ஏந்திரிச்சு அம்மா கிட்ட போய் சொல்கிறேன், இந்த மாதிரி பேபி வர ரெடியாக இருக்காங்க அம்மா, எனக்கு இன்னும் பெயின்ஸ் வரல, பட் பேபி மெசேஜ் எனக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணாமல் எனக்கு ஒரு கம்ப்ளீட் லஞ்ச் பண்ணுங்க, நான் வந்து நல்லா சாப்பிடணும். ஏன்னா வந்து எல்லாரும் சொல்லி நான் கேட்டிருக்கேன், லைக் பெயின்ஸ் வந்ததும் வந்து நிறைய ஸ்ட்ரென்த் வேணும், பேபியை நார்மல் டெலிவரியை வெளியே எடுக்கணும் அப்படின்னா வந்து நிறைய ஸ்ட்ரென்த் வேணும். ஸோ ஃபுட்டு வந்து நிறையா எடுத்துக்கணும் அந்த டைமில். ஐ மீன் டெலிவரி ஆகிற கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் ஃபுட்டு நிறைய எடுக்கணும் அப்படின்றத வந்து நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அம்மா கிட்ட என்ன போய் சொல்கிறேன், பிரேக்ஃபாஸ்ட் எனக்கு வேண்டாம், ஸ்கிப் பண்ணிவிட்டு எனக்கு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணுங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக, பேபி வர ரெடியாக இருக்காங்க அப்படின்றத வந்து நான் ஏழே காலுக்கு மம் அம்மாவுக்கு சொன்னேன். ஸோ அம்மாவும் வந்து எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு, ஸோ ஆல்மோஸ்ட் நைன் ஃபிஃப்டீன் அந்த டைமில் தான் வந்து எனக்கு பெயின்ஸே வர ஆரம்பிச்சுது. ஸோ அதுக்குள்ளே நான் சாப்பிட்டுட்டு ரெடியாகி ஸோ நைன் தேர்ட்டி அந்த மாதிரி நைன் ஓ கிளாக் வீட்டிலேருந்து கிளம்பணும். ஸோ நைன் ஃபிஃப்டீனுக்கு பெயின்ஸ் ஜாஸ்தியாக ஆரம்பிச்சுது. நைன் தேர்ட்டிக்கு ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் போட்டுட்டு அட்மிட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ நைன் தேர்ட்டிக்கு அட்மிட் பண்ண நான், ஸோ பெயின்ஸ் ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக இன்னும் டாக்டர் வரலை. அவங்க கால் பண்ணி, விநாயகர் சதுர்த்தி அப்படின்றதால கால் பண்ணி டாக்டரை வர சொல்கிறாங்க. ஸோ எனக்கு பெயின்ஸ் ஒரு பக்கம் ஜாஸ்தி ஆகிக்கிட்டே போகுது. ஸோ ஆல்மோஸ்ட் அந்த லெவன் ஃபிஃப்டீன் லெவன் டுவெண்ட்டி அந்த டைமுக்கு டாக்டர் வந்துட்டாங்க. ஸோ அந்த டைமில் வந்து ஆல்மோஸ்ட் டூ ஹார்ஸாக அந்த பெயின்ஸோட இருக்கிறப்போ நான் வந்து சொல்கிறேன், ஃபைனல் டைமில் வந்து அவங்க வந்து ஓகே நீங்கள் புஷ் பண்ணுங்கள், நீங்கள் புஷ் பண்ணுங்கள் அப்படின்னு டாக்டர் சொல்லும்பொழுது என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எஃபர்ட் போடுறேன், ஆனால் அது பத்தலை. ஸோ அவங்க வந்து இவங்களுக்கு ஸ்ட்ரென்த் இல்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து நான் வந்து என்ன சொன்னேன் அப்படின்னா வந்து நான் பேபி கிட்ட ஹெல்ப் கேட்டேன். I need your help, நான் புஷ் பண்ணுறேன், ஆனால் என்னால் ஃபுல் என்னுடைய புஷ் பத்த மாட்டேங்குது, ஸோ எனக்கு உங்களோட ஹெல்ப் வேணும் அப்படின்றப்போ அவங்க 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 சைட்லேருந்து புஷ் பண்ணுறாங்க. லைக் காலை வச்சு தள்ளுறதை என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சுது. ஸோ அந்த விஷனும் எனக்கு தெரிஞ்சுது. ஸோ அவங்க அவங்க சைட்லேருந்து காலை வச்சு புஷ் பண்ணி வெளியே வராங்க, நான் என்னுடைய சைட்லேருந்து புஷ் பண்ணும்பொழுது பேபி ரொம்ப ஈஸியாக வந்துட்டாங்க. So eleven forty three almost eleven forty த்ரீக்கு பேபி பூமிக்கு வந்துட்டாங்க. ஸோ அந்த டைமில் வந்து நான் வந்து welcome பண்ணேன் பேபிக்கு. ஸோ ஹாஸ்பிட்டலில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து shock actually. So nine தேர்ட்டிக்கு தான் அட்மிட் ஆயிருக்காங்க. First delivery eleven thirty two ஹார்ஸில் வந்து நார்மல் டெலிவரி, அதுவும் ஃபஸ்ட்டு டெலிவரி, அதாவது ஃபஸ்ட்டு குழந்தைக்கு வந்து இவ்வளோ சீக்கிரமாக ஆனது வந்து எங்கள் எல்லாருக்குமே ஷாக் தான். அங்கே இருக்கிற வார்ட்ஸு, ஆயமாக்கள் எல்லாருமே வந்து ஃபஸ்ட்டு டெலிவரி இவ்வளோ சீக்கிரமாக, அதாவது கம்மி நேரத்தில் நடந்தது வந்து ஒரு அதிசயமான விஷயம் அப்படின்னு வந்து அவங்க எல்லாரும் எங்ககிட்ட சொன்னாங்க. ஸோ ஒரு நார்மல் டெலிவரி அவ்வளோ ஷார்ட் டைம், ஷார்ட் பெயின்ஸ், எப்படி இது நடந்தது அப்படின்னா வந்து நான் பேபி கூட கம்யூனிகேட் பண்ணேன், பேபியாக ஹெல்ப் கேட்டேன், சப்போர்ட் கேட்டேன். ஸோ போத் சைட்ஸும் வந்து நாங்கள் எஃபர்ட் போட்டதால் இவ்வளோ சீக்கிரமாக வந்து அண்ட் நார்மல் டெலிவரி. ஸோ ரொம்ப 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 ஹாப்பியான மொமெண்ட். ஸோ அப்போ தான் வந்து இந்த இந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும். கண்டிப்பாக ஒவ்வொரு பெண்ணுக்கும் வந்து இது தெரியணும், இது அவ்வளவு இம்பார்ட்டண்ட். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து நிறைய சிசரேன்ஸ் தான் வந்து இந்த இந்த ஒரு டைம் பீரியடில் நம்ம பார்க்குறோம். நிறைய பேருக்கு எப் எப்படி இருக்கணும் அந்த ப்ரெக்னென்சி டைமில், என்னென்னலாம் பண்ணணும், என்னென்னலாம் பண்ணக்கூடாது, எப்படி வந்து நம்மளை எனர்ஜெட்டிக்காக வச்சுக்கணும் அப்படின்றது வந்து யாருக்குமே தெரியறது இல்லை. ஸோ அதனால தான் வந்து இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை வந்து நான் உங்கள் எல்லார்கிட்டேயும் வந்து ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ இந்த பாண்ட் வந்து அவ்வளவு important. So after after pregnancy கூட வந்து பாப்பாவுக்கு வந்து பல்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருந்தது அப்படின்னு சொல்லி இன்குபேட்டரில் வச்சுருந்தாங்க. ஸோ ஆக்சுவலி பிறந்ததும் பாப்பாவை என்கிட்ட கொடுக்கல. ஸோ ஒரு டூ ஹார்ஸ் ஆச்சு, எனக்கு என்ன நடக்குது புரியலை. பாப்பா அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறதை நான் ஃபீல் பண்ணேன். நாங்கள் ரெண்டு பேரும் தனித்தனியாக இருந்தோம். ஸோ இந்த மாதிரி பல்ஸ் கம்மியாக இருக்குது, வேற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு ஷிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு வந்து டாக்டர் வந்து ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ எனக்குள்ளே தோணிக்கிட்டு இருக்கு, லைக் பாப்பாவுக்கு ஒன்றும் இல்லை, அவங்கள என்கிட்ட கொடுத்து ஒரு தடவை உங்களுக்கு நான் ஃபீட் பண்ணேன்னா எல்லாமே சரியாகும் அப்படின்ற ஒரு மெசேஜ் எனக்கு வருது. லைக் பாப்பா கிட்ட இருந்து சொல்கிறாங்க. ஸோ இங்கே என்னடானா டாக்டர் வந்து வேறு ஹாஸ்பிட்டலுக்கு ஷிஃப்ட் பண்ணணும், பல்ஸ் கம்மியாயிட்டே போகுது அப்படின்றது வெளியே நடக்குது. ஜஸ்ட் நான் ஒரே ஒரு தாட் ரிலீஸ் பண்ணேன், லைக் பாப்பா என்கிட்ட வந்தாகணும் அப்படின்னு சொ நினச்சிட்டு ஹஸ்பண்ட் கிட்ட சொல்கிறேன், இந்த மாதிரி பாப்பா ஒரு தடவை என்கிட்ட கொடுங்க, அப்புறம் வேணால் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு ஷிஃப்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது கடைசியில் வந்து டாக்டர் ஒத்துக்கிட்டாங்க. ஸோ ஒன் டைம் ஃபீட் பண்ணிவிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் எப்படி இருக்குது பாப்பாவோட பாப்பாவோட அக்செப்டன்ஸ் எப்படி இருக்குது, அந்த பல்ஸ் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்துட்டு நோட் பண்ணிவிட்டு அப்புறம் நைட் ஆயிடுச்சு. ஸோ நைட் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒன் டைம் எப்போ வந்து பாப்பா என்கிட்ட வந்து ஃபீட் பண்ணி எல்லாம் நடக்குதோ ஸோ ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே சரியாயிடுச்சு. ஸோ எந்த ஹாஸ்பிட்டல் ஷிஃப்ட்டும் தேவையில்லை, பல்ஸ் ரேட் நார்மல் ஆயிடுச்சு அண்ட் எல்லாமே வந்து ப்ராப்பராக நார்மலாக இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றத வந்து அன்னைக்கு நைட்டே வந்து டாக்டர் சொல்லிட்டாங்க. ஸோ ஒவ்வொரு விஷயமும் வந்து டாக்டருக்கு அவுட் சைடர்ஸ்க்கு வேற மாதிரி புரியும். ஆனால் அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு புரிஞ்சுக்கிற ஒரே ஒரு சக்தி வந்து அம்மாவுக்கு மட்டும்தான் இருக்குது. ஸோ அந்த கனெக்ஷனை வந்து நீங்கள் அந்த அந்த நைன் மந்த்ஸில் நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கணும். இந்த அந்த நைன் மந்த்ஸில் நீங்கள் என்ன க்ரியேட் பண்ணுறீங்களோ அது உங்களுக்கு த்ரூ அவுட்டாக வந்து அது கேரி ஃபார்வர்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்பொழுது ஆஃப்டர் பர்த் கூட அவங்க அவங்க வந்து எனக்கு நிறைய மெசேஜஸ் கொடுத்தாங்க. லைக் ஃபீட் பண்ணும்பொழுது எந்த ஒரு எந்த ஒரு சவுண்டும் எனக்கு வரக்கூடாது, லைக் நீங்கள் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. லைக் சைலன்ஸ் வேணும் எனக்கு ஃபீட் பண்ணும்போது அப்படின்னு சொல் சொல்லும் பொழுது நான் எனக்கு அப்போ என்ன புரிஞ்சுதுன்னா, நான் பேசக்கூடாது அப்படின்றது தான் எனக்கு புரிஞ்சுது. லைக் அந்த இடம் வந்து சைலண்ட்டாக இருக்கணும், யாரும் பேசக்கூடாது, நானும் பேசக்கூடாது அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு எனக்கு புரிஞ்சுது. அதுக்கப்புறமா அவங்க நான் சைலன்ஸுன்னு சொன்னது வந்து வார்த்தைகள் மட்டும் இல்லை, உங்களுடைய எண்ணங்கள் அது கூட எனக்கு டச் ஆகும். ஸோ நீங்கள் என்னதான் இங்கே சைலண்ட்டாக இருந்து இங்கே வந்து பேசிகிட்டே இருந்தாலும் அதுவும் எனக்கு டச் ஆகும். ஸோ உங்களுடைய வேர்ட்ஸ், உங்களுடைய தாட்ஸ் எல்லாமே சைலண்ட்டாக இருக்கணும் அப்படின்றத வந்து ஒரு மெசேஜாக எனக்கு கொடுக்கும் பொழுது அடுத்த நொடியிலேருந்து நான் வந்து அதை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். எப்போ நான் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேனோ பேபி ஹாப்பியாக க்ரோ ஆக ஆரம்பித்தாங்க. எந்த ஒரு மருந்து மாத்திரை எந்த ஒரு எக்ஸ்ட்ரா எதுவும் இல்லாமல் அவங்க ஹாப்பியாக ஹெல்த்தியாக ஜாய்ஃபுல்லாக க்ரோ ஆக ஆரம்பித்ததை நான் ஃபீல் பண்ணேன். ஸோ அந்த பாண்டை நான் எப்போது க்ரியேட் பண்ணேனோ அது த்ரூ அவுட்டாக எனக்கு இன்னைக்கு வரைக்கும் அது கேரி ஃபார்வர்ட் ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ அவங்கள எப்படி கம்ஃபர்டபுளாக வச்சுக்கலாம் அப்படின்றத வந்து நீங்கள் தியானம் செஞ்சு கற்றுக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஸோ இதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நான் அவங்க கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்ச மெசேஜ். ஸோ எல்லாரும் தியானம் பண்ணுங்க நிறைய நேரம். இது பத்ரி சாரே சொல்லியிருக்காங்க, யார் வந்து தியானம் செய்யற பெண்ணுக்கு தான் வந்து குழந்தை பெறக்கூடிய தகுதி இருக்கு. ஏன்னா தியானம் இல்லைன்னா எப்படி ஒரு குழந்தைய பெற்றுக்கணும், எப்படி ஒரு குழந்தைய வளர்க்கணும் அப்படின்ற ஒரு ஒரு நாலேஜே நம்மளுடைய கேர்ள்ஸ்க்கு இருக்க மாட்டேங்குது. ஸோ ஒவ்வொரு பெண்ணும் குழந்தை பெற்றுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு தியானம் செய்யணும், கண்டிப்பாக ஞானியாக இருக்கணும் அப்படின்றத வந்து பத்ரி சார் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தருணத்தில் வந்து என்னுடைய குருவான பிரம்மரிஷி பத்ரிஜி அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you so much. எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்து என்னுடைய எக்ஸ்பீரியன்சஸை ஷேர் பண்ண வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப thank you. நன்றி.